சமூகம் முன்னேறி இருக்கு இந்த சமூகம்ன்றது யதார்த்தமான உண்மைதான். ஆனால் இன்றைக்கு வந்து சமூகம் மாறலை, நாம் வந்து சனாதனம் வந்து மாறாதது, சமூகம் மாறாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கூடிய ஒரு சக்தி என்பது, ஒரு பாசிச சக்தி என்பது இன்றைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து கைப்பற்றிருக்காங்க. இது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும்னா வந்து ஆப்கானிஸ்தான்ல இன்னைக்கு என்ன நடக்குது, நீங்க ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல பெண்களுக்கு கல்வி உரிமை இருந்தது. அவங்க வந்து அவங்க ஆடை சுதந்திரம் இருந்தது, அவங்க வந்து வேலைக்கு போக சுதந்திரம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஆப்கானிஸ்தான்ல இது பெண்களுக்கு வந்து முற்று முழுமாக சமூகத்தின் ஒரு பாதி பேருக்கு வந்து அந்த உரிமைகள் மறுக்கப்பட்டு அவர்கள் வந்து வீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. இங்கு சனாதன சக்திகள் வளர்ச்சி அடைந்தால், பாசிசம் வந்து வளர்ச்சி அடைந்தால் என்ன நடக்குன்னா, மீண்டும் என்பது இந்த வரலாற்று ரீதியாக விடுதலை பெற்ற வர்க்க ரீதியாக சமூக வளர்ச்சியில விடுதலை பெற்ற பெண்கள் மீண்டும் ஒடுக்கப்படுவார்கள். மீண்டும் வந்து இங்க சனாதனம் வந்து பாசிசம் வந்து வர சொல்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் மீண்டும் வந்து வர்க்க ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் பின்னுக்கு தள்ளப்படுவார்கள். பார்ப்பனியம் என்பது தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைக்க சொல்ல இது எல்லாம் வந்து ரிவர்ஸ்ல, அதாவது பிற்போக்குத்தனத்தில் மாறும் என்பதற்கு உதாரணமாக இன்னைக்கு வந்து ஆப்கானிஸ்தான் இருக்கு. அதிலிருந்து நாம் வந்து படிப்பினை எடுத்துக்கொண்டு பாசிசத்தை எதிர்த்து போராடுவதை நாம் வந்து எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருக்கணும். நாம் கடந்த காலத்தில் நாம் எல்லாரும் தூய்மைவாதிகளாக வந்து அம்பேத்கர் சரியில்லை, இல்லாட்டி வந்து அதுக்கு முன்னால் இருந்தவங்க இங்கே கூட வந்து நிறைய பேர் வரலாற்றுல வந்து நம்ம வந்து எல்லாரிடமிருந்து என்ன பெற்றுக்கொள்கிறோம், என்ன வந்து நாம் வந்து அவங்களுக்கு இது பண்ணோம், வரலாற்றிலிருந்து எதை வந்து முற்போக்கான அம்சங்களை நாம் வந்து எடுத்துக்கொள்கிறோம், வரலாற்றில் போராடிய மனிதர்களிலிருந்து என்னென்ன முற்போக்கான அம்சங்களை நாம் வந்து நம்மளுடைய கம்யூனிஸ்ட் கட்சி, நம்முடைய சாதி ஒழிப்பு இயக்கம் இல்லாட்டியே வந்து சமூக மாற்றத்தை விரும்புபவர்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ அதை நாம் எடுத்துக்கொள்ளா கேட்டிய நாம் தனித்து விடப்படுவோம். தனித்து விடப்பட்டவர்கள் வந்து நிச்சயமாக சமூக மாற்றத்தை வந்து அடைய முடியாது. நாம தூய்மைவாதிகளாக இருக்கிறது வந்து ரொம்ப எளிதது. அது மிடில் கிளாஸுக்கு தூய்மைவாதியா இருக்கிறது ரொம்ப எளிதான விஷயம். நான் மறுபடியும் சொல்லிட்டே இருக்கலாம் நம்ம. ஆனால் அப்படி இல்லை. அது லெனின் வந்து ஒரு 10-15 ஆண்டுகளுக்குள்ள பல டாக்டிக்ஸை, தந்திரங்களை வந்து மாத்துறாரு. நம்ம இன்னும் 50 வருஷமாக வந்து அதே தந்திரங்களையும் அதே செயல் தந்திரங்களையும் தான் நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம் திருப்பி திருப்பியும்.
நாம் வந்து நம்முடைய செயல்தந்திரங்களையும் வந்து தொடர்ச்சியாக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றி மக்களை அணிதிரட்டுவதில் நாம் வந்து முன்னணியில் நிற்க வேண்டும். அது குறிப்பாக வந்து முன்னணி படையினர் வந்து அதுக்கு தயாரான அந்த மனநிலை இருக்கணும். அப்படி தயாரான மனநிலை இல்லைன்னா நம்ம மீண்டும் வந்து இன்னைக்கு ஆப்கானிஸ்தானில் என்ன நடக்குதோ அதுதான் நமக்கும் வந்து நம்ம இந்திய சமூகத்தில் நடக்கும். நம்ம எதுவும் நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம கற்பனை பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அது கட்டாயம் நடக்கும். அதனால நம்ம வந்து எச்சரிக்கையோடு நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்காகவும் நமக்காகவும் நம்ம வந்து இந்த சமூகத்தினுடைய மாற்றத்தை வந்து வேகமாக நகர்த்துவதற்கு என்ன முயற்சி எடுப்போமோ அந்த முயற்சியை வந்து முன்கொண்டு செல்லும் என்று கூறிக்கொண்டு கடைசியாக.